Tamil channel வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். உலகம் முழுவதும் வாழும் தமிழர்களுக்கு மிக முக்கியமான பண்டிகை வந்து பொங்கல் திருநாள். அதுலேயும் மாட்டுப் பொங்கல் வந்து ரொம்பவே விசேஷமான, ரொம்ப முக்கியமான பாரம்பரியமிக்க ஒரு பண்டிகை தான் இத்தனை வருட காலமாக பார்க்கப்படுகிறது. இப்போ என்னன்னா 2014லேருந்து சமீபத்தில் கொஞ்ச நாளாக சுமார் ஒரு 2-3 வருடங்களாக Jallikattu வந்து நடைபெறவே இல்லை. சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் படி பார்த்தீங்கன்னா Jallikattu வந்து தடை பண்ணி வச்சிருக்காங்க. Jallikattu தடை பண்ணாங்க, சரி. சுமார் ஒரு 2-3 வருடங்களாகவே ஜல்லிக்கட்டுக்கு உலகம் முழுவதும் வாழும் தமிழர்கள்கிட்டேருந்து ஒரு ஆதரவு வந்து நடத்துங்க, Jallikattu இருக்கட்டும், தடை பண்ணாதீங்க, அது எங்களோட கலாச்சாரம் சொல்லிட்டு உலகம் முழுக்க வந்து அதுக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டு தான் இருக்காங்க. பீட்டா அப்படின்ற வந்து ஒரு அமைப்பு வந்து இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. பீட்டா வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து இந்த ப்ளூ கிராஸ் மாதிரி தான், அது ஒரு விலங்குக்கு ஆதரவாக விலங்குகள் துன்புறுத்தப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு அது. அது ஏன் ஜல்லிக்கட்டுக்கு அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னு நமக்கு தெரியல. ஏன்னா அது நம்ம கலாச்சாரத்துல இருந்து ரொம்ப நாளாவே பயன்பாட்டில் இருக்கிற ஒரு வீர விளையாட்டு தான் Jallikattu. பீட்டான்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா விரிவாக்கம் பார்த்தீங்கன்னா people for ethical treatment of animals. இது என்ன உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், அனிமலுக்கான ஒரு பாதுகாப்பு, அதுக்கான ஒரு ப்ரிசர்வேட்டிவாக தான் பீட்டா நிறுவனம் இருக்குது. அவங்க வந்து ஜல்லிக்கட்டுக்கு நடத்த வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அகெயின்ஸ்டாக இருக்காங்க. இதில் என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா 2014 நிறுத்தப்பட்ட Jallikattu அதுக்கப்புறம் ஒரு 3 வருஷமாகவே அதுக்கான நடத்துங்கன்னு சொல்லிட்டு அதுக்கான ஆதரவு ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இது 2014-15 விட இப்போ ரீசெண்டாக இந்த 16லேருந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்கள் நம்ம வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான ஒரு ரோலை ப்ளே பண்ணிட்டு இருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா எல்லாருமே எங்களுக்கு Jallikattu வேணும், Jallikattu நடத்துங்க, we want Jallikattu, we support ஜல்லிக்கட்டுன்னு சொல்லிட்டு அதுக்கான ரொம்ப முக்கியமான விஷயத்த அவங்க பதிவு பண்ணிகிட்டே இருக்காங்க. இதுக்கேற்ற மாதிரி பீட்டாவும் அதே சமூக வலைதளங்களில் மற்ற நியூஸ்லேயும் சரி எதுலையும் சரி Jallikattu நடத்தக்கூடாது, ஜல்லிக்கட்டை தடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க இருக்காங்க. நம்ம இந்த ஜல்லிக்கட்டுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறவங்கள விட்டுடலாம். இந்த பீட்டா அதுக்கு பின்னாடியும் பல காரணங்கள் இருக்குது. அவங்க வந்து அதையும் நம்ம அதை பற்றி பெருசாக நம்ம பேச தேவையில்லை. ஆனால் இதுக்கு நடுவில் தமிழ்நாட்டிலே பிறந்து தமிழ்நாட்டிலே வளர்ந்து தமிழர்களாக இருக்கிற ஒரு சில பேர் நிறைய புகைப்படங்கள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா கையில் ஒரு பேப்பர் சார்ட் மாதிரி வச்சுட்டு I am Tamilan against Jallikattu, ban Jallikattu அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அதை பதிவு பண்ணுறாங்க. இந்த மாதிரி போஸ்ட்லாம் பார்க்குறப்ப தான் ரொம்ப வேதனையாக இருக்குது. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா அது மாதிரி போஸ்ட் பண்ணுறவங்களுக்கு காளை மாட்டுக்கும் கறவை மாட்டுக்கும் வித்தியாசமே தெரியாது அப்படின்னு நான் ஆணித்தரமாக சொல்லுவேன். ஏன்னா எல்லாருக்கும் சொல்றேன், ஒரு சில பேர் ஏன்னு பார்த்தீங்கன்னா இதை இது மாதிரி போஸ்ட் பண்ணுறவங்கள ஒரு வீடியோ பதிவு செஞ்சுருந்தாங்க ரீசெண்டாக. அதுலேருந்து நான் பார்த்ததில்ல. இப்போ Jallikattu எப்படி நடக்கும்னு அவங்களுக்கு தெரியாது, எந்த காளைகளை வச்சு விளையாடுவாங்கன்னு அவங்களுக்கு தெரியாது. அப்புறம் எதுக்கு அவங்க இது மாதிரி பண்ணுறாங்கன்னு தெரியல. ஒரு சின்ன ஒரு நாய் கூட ஒரு ஃபோட்டோ எடுத்து போட்டு அனிமல் லவர்னு நிறைய பேர் போட்டுக்கிறாங்க. அப்படி ஒரு நாயை வளர்த்து அவங்க நாயை வளர்க்குறதே அவங்க அனிமல் லவர் நினச்சிக்கிறப்போ, ஒரு விவசாயி அவன் சம்பாதிக்கிறதுல பாதிக்கு மேலே பணத்தை வந்து மாட்டுக்கு தான் செலவு பண்ணுறான். மாட்டுக்கு செலவு பண்ணி அவன் பாதுகாத்து ஜல்லிக்கட்டுக்காக ரெடி பண்ணுறான். அப்போது அவன் அனிமல் லவரா இல்லை நீங்களும் அனிமல் லவரான்னா ஒரு முக்கியமான கேள்வியாக இங்கே கேட்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் வளர்த்துட்டு இருக்க பொமேரியன், பக்கு இதெல்லாமே வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி செய்யப்பட்ட நாய்ங்க. நம்ம கூட பரம்பரை பரம்பரையாக காலகாலமாக பல நூறு வருஷமா நம்ம கூட மக்களோட மக்களாக வாழ்ந்துட்டு இருக்க மாடுகள் தான் நம்ம நாட்டோட பத்தியும் அடையாளத்தையும் காக்கிறதுக்கு தக்க வச்சுக்கிறதுக்கான ஒரே கருவி. ஒரு மாட்டை வெட்டி கறியாக்கி உலகம் ஃபுல்லா பீஃப் எக்ஸ்போர்ட் பண்றதுனால அழியாத மாட்டோட இனம் ஒரு நாள் Jallikattu நடக்கிறதுனால அழிஞ்சு போயிடுமா? கொஞ்சம் சிந்திங்க. Jallikattu ஒரு காட்டு மராண்டிகளோட விளையாட்டு, படிப்பறிவற்றவர்களோட விளையாட்டுன்னு பதிவு பண்றாங்க. நான் ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், கலை, இலக்கியம், விளையாட்டெல்லாம் மிகச்சிறந்த விளங்கினவன் தமிழன் மட்டும்தான். 1000 வருஷத்துக்கு முன்னாடியே அவன் கட்டின ராஜராஜ சோழன் கட்ட தஞ்சை பெரிய கோயில் இன்னும் அப்படியே இருக்கு. தமிழர்கள் எப்பவுமே தமிழர்களை முட்டாள்கள்னு நினைக்காதீங்க. Jallikattu ஒன்றும் காட்டு மிராண்டி விளையாட்டு இல்லை. Jallikattu ஒரு வீர விளையாட்டு, வீரர்களுக்கான விளையாட்டு. உங்க அடுத்த தலைமுறைக்கு இதுதான் காளை மாடு அப்படின்னு மியூசியம்லையோ இல்லை இதான்ப்பா மாடு அப்படின்னு சொல்லிட்டு உங்க பேப்பர்லயோ ஒரு புக்லயோ காமிக்க ஆசைப்பட்டீங்கன்னா ஜல்லிக்கட்டை பேன் பண்ணுங்க. Jallikattu நடக்கணும், கண்டிப்பா நடக்கும். நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா தமிழ் சேனல் Subscribe பண்ணுங்க. With me Govardhanan and Ramaravind.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள யூடியூப் தமிழ் சேனலை மறக்காமல் Subscribe செய்யுங்கள்.